ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 2026 TNPSC வினாவிடை பகுதியில் தமிழ் வினாவிடை பகுதியின் தொடர்ச்சியாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அடி எதுகையை எடுத்தெழுதுக. அடி எதுகையை எடுத்தெழுதுக. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதில் அடி எதுகை எதுன்னு பார்த்தீங்கன்னா நன்றிக்கு என்றும் இன், நன்றிக்கு என்றும், இதை வந்து அடி எதுகை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அடி எதுகை எதுன்னு பார்த்தீங்கன்னா காலம் ஞாலம் ல காலம் ஞாலம். அடுத்து ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து. இதில் அடி எதுகை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊக்கம் தாக்கற்கும் இக்கு, ஊக்கம் தாக்கற்கும். அடுத்து எய்தற்கரிய தேய்ந்தாக்கால், எய்தற்கரிய தேய்ந்தாக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். எய்தற்கரிய தேய்ந்தாக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். இதில் அடி எதுகை எதுன்னு பார்த்தீங்கன்னா எய்தர் செய்தர் இ, எய்தர் செய்தர். அடுத்து சீர்மோனையை அடிக்கோட்டு காட்டுக. சீர்மோனையை அடிக்கோடிடுக. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் சீர்மோனை பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் ஒழுக்கம். அடுத்து காலம் கருதி இருப்பர் கலங்காது. காலம் கருதி இருப்பர் கலங்காது. இதில் சீர்முனை என்னென்னு பார்த்தீங்கன்னா காலம் கருதி கலங்காது. கா க கா, காலம் கருதி கலங்காது. அடுத்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம். இதில் சீர்முனை கேட்டிருக்காங்க. நன்றிக்கும் வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம். இதில் சீர்முனை பார்த்தீங்கன்னா நன்றிக்கு நல்லொழுக்கம், நன்றிக்கு என் நன்றிக்கு நல்லொழுக்கம், இது ரெண்டு சீர்மோனை. அடுத்து விடுபட்ட சீர்களை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடுபட்ட சீர்களை எழுதுக. பரிந்தோம்பி டேஸ் ஒழுக்கம் டேஸ் தேரினும் டேஸ் துணை. பரிந்தோம்பி டேஸ் ஒழுக்கம் டேஸ் தேரினும் டேஸ் துணை. இதில் வந்து விடுபட்ட சீர்களை வந்து நம்ம எடுத்து எழுதணும். இது மாதிரி கொஸ்டின் வந்து TNPSCயில் வித்தியாசமாக இப்போ கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அத்தே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஊக்கம் உடையான் டேஸ் பொருதகர் தாக்கற்கு டேஸ் தகைத்து. ஊக்கமுடையான் டேஸ் பொருதகர் தாக்கற்கு டேஸ் தகைத்து. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு நம்ம வந்து தமிழ் வினாவிடையை தொடர்ச்சியாக பார்க்கலாம். தமிழில் தான் 100 கொஸ்டின் அதிகமாக இருக்குது. தமிழ் பகுதியை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். வேறு புவியியல், வரலாற்று இல்லை அறிவியல் பகுதியில், கணக்கு பகுதியில் எது வேணும்னு நீங்கள் கேட்டாலும் வீடியோ ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எல்லாமே நல்லா படிச்சிருப்பீங்க. இது ரிவிஷன் பர்பஸ்க்காக தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வினாவிடை வந்து போட்டுட்ருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நாளை சந்திப்போம்.